muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பல தகவல்களோட இந்த காணொலிக்கு வந்திருக்கிறோம். அதில் குறிப்பாக இந்த விடுதலை புலிகள் அமைப்பினருடைய தங்கம் தொடர்பான விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. இப்போ சரத் பொன்சேகா அவர்கள் பேசுகின்ற பொழுது கிட்டத்தட்ட 220 கிலோ தங்கத்தை விடுதலை புலிகள் அமைப்பினரிலிருந்து கைப்பற்றினார்கள். இப்போ இவர் தளபதியாக இருந்த காலத்தில் இறுதிப் போரின் போது விடுதலை புலிகள் என்ற வைப்பகத்தில் இருந்த தங்கத்தில் 220 கிலோ தங்கத்தை கைப்பற்றியிருந்தார்கள். அதில் பசில் ராஜபக்ச இது தொடர்பான விடயத்தை சொல்லுகின்ற பொழுது 110 கிலோ தங்கத்தை தான் எடுத்தனாங்கன்னு சொல்லியிருக்கிறார். இதுன்ற பொருள் என்னென்றா, அரைவாசி தங்கத்தை அவர் எடுத்துட்டார். ஏற்கனவே ஜப்பானில் வந்து 6 தொன் தங்கத்துக்கிட்ட விற்று காசாக பெற்றார்கள் ராஜபக்சவினர் என்ற தகவல்கள் வெளியாக இருந்தது. அப்போ அதுக்கும் இதுக்கும் ஒரே மாதிரியான நிலைப்பாடா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. அதாவது வந்து அந்த தங்கம் தான் இதுவா என்கின்ற கேள்விகளும் எழுகின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, அண்மையில் அரசாங்கம் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம் என்று ஒரு சில தங்கத்தை ஒரு பொலித்தீன் பைகளுக்கு வைத்து காட்சிப்படுத்தி இருந்தார்கள். அதை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிறகு அந்த குறித்த பற்றுச்சீட்டு அல்லது ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்து இது அவர்களுடைய தங்கம் தான் என்று நிரூபித்த பிறகு அந்த தங்கத்தை அவர்கள்ட்ட கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த தங்கத்தில் இருக்கிற சில விஷயங்கள், அதாவது இந்த தங்கத்தை விற்று பெறுகின்ற பணத்தை என்ன செய்யலாமெண்டா வடக்கு மக்களுடைய அபிவிருத்திக்கு பயன்படுத்தலாம் என்கின்ற விடயப்பொருளை வந்து ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்களும் சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த தங்கம் வந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தங்கமும் இதுக்குள்ளே இருக்குது. அதாவது EPDPயினுடைய தங்கமும் இதுக்குள்ளே இருக்குன்னு EPDPயினுடைய ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதாவது இனி இதை உறுதிப்படுத்தி பெறுறதெல்லாம் கடினம், எங்கள்கிட்ட இது தொடர்பான பற்றுச்சீட்டுகள் இருக்குது. ஆக நாங்கள் அந்த பற்றுச்சீட்டுகளை காண்பிக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட அளவு தங்கம் இப்போ என்ன விலை போகுதோ அந்த தொகையை எங்களுக்கு தந்தீங்கண்டா உதவியா, அந்த தொகையை எங்களுக்கு தந்தீங்கண்டா அதான் சரியான முறையாக இருக்கும். இப்போ எங்கள்கிட்ட இதான் இது எங்களை நகை தான் எங்கள்கிட்ட நகை தான் மக்களால் உறுதிப்படுத்த முடியாது. அது ஒரு கஷ்டமான விடயம். பற்றுச்சீட்டை காண்பிக்கின்ற இடத்துல நீங்கள் அந்த தொகை பணத்தை தந்து உதவலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இது தொடர்பான விமர்சனங்களும் பலத்திருக்கு. என்னென்று திடீரென்று இந்த தங்கத்தை EPDPயில் இருந்தவர்கள் சொந்தம் கொண்டாடலாம். அந்த காலத்தில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகள் அமைப்பினருக்கும் EPDPக்கும் ஒரு காரசாரமான எதிர்ப்பு ஒன்று இருந்தது. முன்னே காலகட்டங்களில் ஆயுத போராட்டங்களில் கூட அவர்கள் ஆயுத முனையில் சந்தித்து கொண்டார்கள். அப்போ அந்த வகையில் அப்போ எப்படி இந்த EPDPயினுடைய தங்கம் இதுக்குள்ளே வந்திருக்கும் என்கின்ற விமர்சனமும் எழுகின்றதை நாங்கள் மறக்க முடியாததாக தான் இருக்கின்றது. ஆக இப்படியாக இந்த தங்கம் வெளியானதில் இருந்து இந்த தங்கத்தை சொந்தம் கொண்டாடுற அரசியல் பரப்பில் பயணிக்கிறவர்கள் அதிகரித்திருக்கின்றார்கள் தான் சொல்லணும். ஒன்று வந்து சரத் பொன்சேகா சொன்ன மாதிரி பசில் ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குடும்பத்தினர் ஓரளவு தங்கத்தை எடுத்திருக்கலாம்.
அதுக்கு பிறகு இப்போ இந்த முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்தவர், முஸ்லீம் கட்சியைச் சேர்ந்த ஒரு நபர் வந்து இது முஸ்லீம்களுடைய தங்கம், அவர்கள்ட்ட தான் ஒப்படைக்கணும், விடுதலை புலிகள் அமைப்பினர் முஸ்லீம்களை விரட்டி அடித்த பொழுது அவர்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தங்கம் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அது தொடர்பான விமர்சனங்கள் எழும்பியிருந்தது. இப்போ EPDPயை சார்ந்தவர்கள் இது எங்களுடைய தங்கம் என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இது ஒரு முன்னுக்கு பின் முரணான விடயமாகவே இருக்கின்றது. ஆக அரசு எப்படி இதை மக்களின் கையில் ஒப்படைக்கப் போகுது என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுது. அப்போ இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையான் தொடர்பான விடயம். பிள்ளையான் தொடர்பான விடயத்தில் வந்து நேற்றைய தினம் இரவோடு இரவாக பிள்ளையான் வீட்டிலேருந்து நேற்றிரவெல்லாம் பிள்ளையான் வீட்டில் சோதனைகள், பிள்ளையானுடைய கட்சி அலுவலகத்தில், வீட்டில் இல்லை கட்சி அலுவலகத்தில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட வண்ணமே இருந்தது. இன்றைய காலம்பரை வந்து பிள்ளையாண்ட வீட்டில் அடித்தளத்தில், அதாவது பங்கர் தளத்தில் வந்து உடல்கள், அதாவது இறந்து போன உடல்கள் இருக்கின்றன. 2 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன என்ற தகவல்கள் எல்லாம் கசிந்திருந்தன. ஆனால் அது உறுதிப்படுத்தப்படாத நிலையில் தான் இருந்தது. ஆனால் இப்போ ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையானுடைய வீட்டில் இருந்து, அதாவது அவருடைய கட்சி அலுவலகத்திலிருந்து எந்த இடத்துல சோதனை மேற்கொள்ளப்படுதோ அந்த இடத்துலேருந்து பல கோப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. துப்பாக்கிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்பட்ட ரவைகள் போன்ற பல விடயங்கள் இந்த பிள்ளையான் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்ற தகவல் வெளிவந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த பிள்ளையான் தொடர்பான விடயப்பரப்பில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது பிள்ளையான் வீட்டிலேருந்து சில துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளையானுடைய சகாக்கள் பிள்ளையான் அலுவலகத்தில் முன்னர் பொறுப்பாக இருந்த பொறுப்பதிகாரிகள் என சிலரது வாக்குமூலங்கள் அல்லது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன அவர்கள்ட்ட. ஆக இப்படியாக பிள்ளையான் தொடர்பான ஒரு விடயம் வலுப்பெற்றிருக்கின்ற இந்த நேரத்தில் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பிறகு பிள்ளையான் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற ஒரு விடயப்பொருளையும் நாங்கள் யோசிக்கணும். ஆக பிள்ளையானோட கைகோர்த்திருந்த ராஜபக்சக்கள் கைது செய்யப்படுவார்களா என்கின்ற கேள்வி இந்த சூழலில் எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கப்படுற விமர்சனங்கள் ஒன்று, ராஜபக்சக்கள் கைது செய்யப்படுவார்கள், ராஜபக்சக்கள்கிட்ட உகண்டாவில் இருக்கிற பணமெல்லாம் இங்கே இலங்கை கொண்டு வரப்படும் என்ற பல விடயங்கள் சொல்லப்பட்டன. ஆனால் அதில் எந்த ஒரு விடயமும் ஒரு முழு மூச்சில் முன்னெடுக்கப்பட இல்லை. ஏதோ அங்கே இங்கே ஜோசித ராஜபக்ச என்ற சில வழக்கு, நாமல் ராஜபக்ச என்ற சில வழக்கெல்லாம் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர முழு மூச்சில் இவர்கள் கைது செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்ற விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்படுகிறது. ஆகவே அதனுடைய துருப்புச் சீட்டாகத்தான் இவர்கள் பிள்ளையானை பயன்படுத்த போகின்றார்களோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அதாவது பிள்ளையானை வைத்துக்கொண்டு இந்த ராஜபக்சக்களை கைது செய்வதற்கான ஒரு துருப்புச் சீட்டாகத்தான் பிள்ளையான் பயன்படுத்தப்படுகின்றாரா என்கிற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. ஒரு மறக்க முடியாத விடயமாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் பிள்ளையானை யார் காட்டி கொடுத்தார் என்கின்ற விடயமும் இப்போ இலேசாக கசிந்திருக்கின்றது. ஏற்கனவே ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய கொலை வழக்கில் பிள்ளையானோட சிறைக்கு சென்ற நபர் தான் பிள்ளையான் தொடர்பான தகவலை வழங்கியிருக்கின்றார். மட்டக்களப்பில் இருக்கின்ற ஒரு நபர் தான் பிள்ளையான் தொடர்பான தகவலை வழங்கியிருக்கிறார். பிள்ளையானுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சகாவாக இவர் இருக்கின்றார். ஆகவே அவர்தான் பிள்ளையான் தொடர்பான தகவல்களை வழங்கி பிள்ளையான் கைது செய்யப்படுவதற்கு காரணமாகவும் இருந்தவர் என்கின்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அண்மையில் சொன்ன மாதிரி ஜோசித ராஜபக்சவுடைய ஒரு வழக்கும் தவணையிடப்பட்டிருக்கின்றது. அவர் மட்டுமில்லை, அவரும் அவருடைய பாட்டியாருடைய பெயரும் குறிப்பிடப்பட்டு கிட்டத்தட்ட 74 மில்லியன் ரூபாய் ஊழல் மோசடியான வழக்குகள் வந்து வருகிற தினங்களில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஓரளவுக்கு இந்த மஹிந்த ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குழாமினர் சம்பந்தமான விடயங்களும் இப்போ எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது தொடர்ந்து பார்க்கலாம் என்ன விஷயம் இவர்கள் தொடர்பான நிலைப்பாட்டில் முன்வைக்கப்பட போகின்றது என்பது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த தேர்தல் தொடர்பாக உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்து இப்போ உறுப்பினர்களை சில கட்சிகள் அறிவித்திருக்கின்றது. அவர்களுக்கு கிடைத்த ஆசனங்களின் அடிப்படையில் அவருடைய உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களை அறிவித்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் சில பேர்ட்ட பேர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி சபையினுடைய யாழ் மாநகர சபையினுடைய முதல்வர் வேட்பாளராக வரக்கூடும் அல்லது முதல்வராக வரக்கூடும், தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றிருந்தால் இவர்தான் முதல்வராக வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபர் தான் விரிவுரையாளர் கபிலன் அவர்கள். ஆக இந்த விரிவுரையாளர் கபிலன் அவர்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலை நியமிக்கிற உள்ளூராட்சி தேர்தலில் விண்ணப்பிக்கின்ற பொழுது வேட்பாளராக அவருடைய விலாச முகவரி தொடர்பான ஒரு சர்ச்சை ஒன்று எழுந்திருந்தது. ஏழாலையில் அவருடைய முகவரி இருக்குது. ஆனால் அவர் யாழ்ப்பாணம் சம்பந்தமான விடயங்களைத்தான் அந்த முகவரியில் கொடுத்திருக்கின்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலேயும் அவர் தன்னுடைய சொந்த முகவரியாக ஏழாலை முகவரி தான் கொடுத்திருக்கிறார் என்று யார் இதில் முழு மூச்சாக நின்று விமர்சித்ததுன்னு பார்த்தீங்கன்னா சுமந்திரன் அவர்கள். சுமந்திரன் அவர்கள் ஒரு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை காரசாரமாக சொல்கிறார். அதாவது வந்து இவர் கபிலன் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக இல்லை, ஒரு சாதாரண உறுப்பினராக கூட வர முடியாது, பிரதேச சபையோ மாநகர சபை உறுப்பினராக கூட வர நான் விட மாட்டேன், அப்படி வந்தால் அதற்கு எதிராக வழக்கு தொடர்வேன் என்று சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய உறுப்பினர் பட்டியலில் வந்து இப்போ கபிலனையும் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அப்போ கபிலன் வந்திருக்கின்றார். அப்போ அடுத்த கட்டம் சுமந்திரன் அவர்களுடைய இந்த வழக்கு தொடரப்படுமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே தெரியும், இந்த சுமந்திரன் இந்த பல விடயங்களில் இந்த வழக்கு தொடர்ந்து அதற்குரிய நிலைப்பாடுகளை வெளிக்கொணர்ந்தவர். குறிப்பாக இந்த பல விடயங்கள் கிட்டத்தட்ட இந்த அரசியல் பரப்பில் பயணிக்கிற பலர் மேலேயும் இந்த வழக்குகள் தொடரப்பட்டது. ஆகவே இந்த கபிலன் தொடர்பான வழக்குகளும் தொடரப்படுமா என்கிற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. ஆகவே கபிலனுடைய பதவி நிலையை யார் கேள்விக்குட்படுத்த போகிறார், சுமந்திரன் அவர்கள் கேள்விக்கு உட்படுத்த போகிறாரா என்கின்ற விஷயம்தான் இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கின்றது. இப்போ இந்த உள்ளூராட்சி சபையில் கூட்டணி அமைப்பது அல்லது ஆதரவு நிலைப்பாடை பெற்றுக்கொள்றதில் இப்போ தமிழ் கட்சிகள் மும்முரமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த செய்தியை சுமந்திரன் கவனிப்பாரா, இந்த விடயத்தை சுமந்திரன் கவனிப்பாரா என்கிற விஷயம் எழுந்திருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நிலைப்பாடில் இவர்கள் இருக்கின்றார்கள், இவர்களது நிலைப்பாடுகள் சரியான பாதையில் செல்லுமா, கபிலனுடைய பதவி நிலைப்பாடில் என்ன முடிவு எடுக்கப் போகின்றார்கள் என்பது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆக இப்படியாக இந்த நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இந்த கபிலன் மற்றும் விரிவுரையாளர் கபிலன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுக்கு இடையிலான இந்த மோதல் தொடர்ந்துமே வலுப்பெறுமா என்கின்ற கேள்விதான் இப்போ மக்கள் மத்தியில் இருந்திருக்கின்றது. தொடர்ந்துமே பார்க்கலாம். இது தொடர்பான தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்காக muspaththi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்கோ. தொடர்ந்தும் நாங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.